அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழா நிகழ்கிறது. இந்த திருக்கார்த்திகை தீப நாளில் பார்க்கும் பொழுது திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா மகா தீபம் ஏற்றப்படும். அந்த மகா தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ஒரு தீபம் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றியதுக்கு பிறகுதான் அனைவரினுடைய வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தீபங்கள் வந்து ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சரியாக மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த தருணத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்புகளை பொறுத்து தாங்க ராசி பலன்கள் கணிக்கப்படுது. அந்த வகையில் இந்த மாதிரியான முக்கிய நிகழ்வுகள், விசேஷ நாட்கள், திதி நாட்களில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் அனைத்து ராசிக்காரர்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்த்திகை தீப திருநாளன்று திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீபத்தின் போது சரியாக ஆறு மணி அளவில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா
தொழிலில் நல்ல லாபம் இருக்குங்க. உற்சாகத்தோடு உங்களுடைய தொழிலை நீங்கள் கவனித்தும் கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. இந்த காலத்தில் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பம்பரமாக சுழன்று சுழன்று வேலையை முடித்து விடுவீங்க. சொந்த பந்தங்கள் வீடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக வழிபாட்டுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சந்தோஷம் நிறைந்திருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இன்றைக்கான வேலையை இன்றையே செய்யணும், நாளை தள்ளி போடாதீங்க.
இல்லைனா இந்த காலகட்டத்தில் அனைத்து வேலைகளும் முட்டி கொண்டு நிற்கும், பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி சுப செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு கரையும் போது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு கண்களில் இரத்த கண்ணீர் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சேர்ந்து ஆனந்த கண்ணீரும் வரும். அதனால கவலைப்பட வேண்டாம். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் முதலீட்டுல மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய பார்ட்னரை நம்பி மட்டுமே நீங்க எந்த வேலையிலையுமே காலை வைக்க வேண்டாம். கணக்கு வழக்குகளை கூட நீங்க ஒரு முறை சரி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன சங்கடங்கள் நிறைந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சொன்ன வேலையை சொன்ன நேரத்துல முடித்து தர முடியாது. தொழில சின்ன சின்ன தடைகளும் வரலாம். கடனுக்காக சரக்கு வாங்கியவர்கள் சொன்ன நேரத்துல பணம் தராமல் இழுத்தும் அடிக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சிரமம் ஆக்கப்படும். கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுதல் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாம். பெரியவர்களை விட்டு கொடுப்பது, வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய பெறுகிறது. குடும்பத்துல முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு எடுங்க. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான நல்லதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதற்குரிய சேமிப்பிலையும் இறங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க.
இருப்பினும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன டென்ஷன் வந்து தான் போகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் ப்ரெஷரும் அதிகமாகவே இருக்கும். தொழில வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வீட்டில் இருந்து வந்த டென்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்தும் விடுவீங்க. புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கிறவங்க முன் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே பணி செய்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல புதிய முடிவுகளை கொஞ்சம் யோசித்து எடுங்க. ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலையுமே காலை வைக்க கூடாது. கொஞ்சம் பிஸியான காலம்தான். இருப்பினும் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்க செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாருக்குமே நேரம் இருக்காது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வீட்டில் ஆன்மீக வழிபாடு செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். இப்படி பிஸியான இந்த வாழ்க்கையை உங்களை கொஞ்சம் சோர்வடைய செய்யுங்க. அதே மாதிரி நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு கொள்ளுங்க. வேலையிலையும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். தினமும் இரண்டு மணி நேரம் அதிகமாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் அமைய பெறலாம். இருந்தாலும் உங்களுக்கான பாராட்டும் சன்மானமும் கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே சமயம் குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. ஆனாலும் குடும்ப தலைவனுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீண் செலவை குறைத்து கொண்டா இந்த காலம் ஜாலியாக இருக்கலாம். செலவை இழுத்து போட்டு கொண்டா நீங்க காலிதான். அதனால யோசித்து செயல்பட பாருங்க. தொழில ஒரு அனுசரணை எப்பொழுதுமே அவசியமான ஒன்று.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக நடந்து கொண்டீங்க அப்படின்னா எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் நீடிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ இல்லை வியாபாரம் ரீதியாகவோ அல்லது சகபணியாளர்கள் மத்தியிலேயோ பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து நீடித்த வண்ணம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து பேசுகிற விஷயத்துலையும் யார்கிட்ட என்ன விஷயம் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்களுடைய அலுவலக ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபார ரகசியங்களோ அதன் தொடர்பான பிற்காலத்து இல்லை எதிர்காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பிளானிங் திட்டமிடலை வந்து யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆலோசனையை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் தகுந்த வல்லுநர்களையும் அந்த எந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறோமோ அது சார்ந்த வல்லுநர்களிடத்துலையும் சிறிது ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் சாதகமான நிலைகளையும் சற்று முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்குரிய பரிகாரமாக தினமும் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.